அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். உழைத்து கொண்டே இருக்கின்றோம். ஒரே நிறுவனத்துல பல வருஷமா நான் இருக்கேங்க குருஜி, நல்லா தான் உழைக்கிறேன், என்னை பாராட்டுறாங்க, ஆனா எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது. அவங்க சொன்ன ஸ்பெஷலாக சில கோர்சஸ் கூட நான் முடிச்சுட்டேன். நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேங்க குருஜி, ஸ்பெஷலாக ஒரு கோர்ஸ் பண்ண சொன்னாங்க, அதையும் செஞ்சுட்டேன், ஆனாலும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க. பல வருஷமா ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றேன். இந்த ப்ரொமோஷன் மட்டும் கிடைச்சது அப்படின்னா நான் அடுத்த கட்டத்துக்கான சம்பளத்துக்கு போயிடுவேன். அதன் மூலமா நீண்ட காலமா என்னோட ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாம் என்னால் தீர்க்க முடியும். அதனால ப்ரொமோஷன் உடனே கிடைக்க எனக்கு ஏதாவது பரிகாரங்களை சொல்லித்தாங்க குருஜின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான். ஸோ இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை கூர்ந்து கவனித்து செயல்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக மூன்றிலிருந்து ஆறு மாசத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கையில ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில உயர் பதவிகளுக்கு போவீங்க. நல்ல சம்பள உயர்வு நிச்சயமாகவே கிடைக்கும். ஸோ என்ன அப்படிங்கிறதுல நம்பர் ஒன், ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்லையோ அல்லது லட்சுமி நரசிம்மர் கோயில்லையோ பதினோரு நெய் விளக்கு போட்டு மனமாற வழிபாடுகளை செய்யுங்க. இது சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யணும். இதை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மூன்றுலேருந்து ஆறு மாசத்துல அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது மிக விரைவிலேயோ பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமா கிடைக்கும். நான் இதை பல நபர்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், பல நபர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இதை செய்யுங்க. இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து செவ்வாய்க்கிழமை நாள் முருகனுக்குரிய ஒரு மந்திரம். இது ஒரு அகத்திய பெருமான் வழங்கிய மந்திரம் தான். ஆனா இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று காலையில உணவை எடுத்துக்கொள்ளாமல் செவ்வாழை பழத்தை கையில வச்சுட்டு பதினாறு முறை இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அந்த செவ்வாழை பழத்தை சாப்பிடணும். ரெண்டு மந்திரம். முதல் மந்திரம் ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சண்முக சடாச்சரனே கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லிட்டு வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை பதினாறு முறை சொன்னால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்ணி அந்த வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. இந்த மந்திரத்தை சொல்றது பாசு பாசிபிள் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு குன்றின் மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயில போய் சொல்லிட்டு வழிபாடுகளை செஞ்சுட்டு இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டா மாற்றம் உடனே கிடைக்கும். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே அந்த முருகன் கோயிலை அப்போ பழனியை நினைச்சிட்டு திருச்செந்தூரை நினைச்சுக்கிட்டு சொல்லி இந்த வாழைப்பழத்தை நீங்க சாப்பிடலாம். சாப்பிடுவதன் மூலமாக நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் வருவதை கண்கூடாக தெரியும். ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் கிடைச்சதுன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் வெற்றி கிடைக்கும். அதனால இது செவ்வாய் வழிபாடு. மூணாவது, முக்கியமான வழிபாடுன்னு சொல்லக்கூடிய குருநாள் வழிபாடு. குருநாள் அன்று குருவுக்குரிய மந்திர ஜபத்தை செய்யறதும், ஜீவசமாதிகளுக்கு போய் பன்னீர் ரோஜாக்களை ஜீவசமாதியில போட்டு இனிப்புகளை வச்சு வழிபாடுகளை செஞ்சுட்டு அங்கேயே ஒரு அஞ்சாறு பேருக்கு அன்னதானங்கள் பண்ணுவதும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேலை தொழில் இருக்கக்கூடிய தடையும் சரியாகும். அந்த வேலையில அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய சூழல்களும் ஏற்படும். வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொள்ளுங்கள். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை மனமாற ஒரு நூத்தி எட்டு முறை அன்றைய தினத்துல சொல்லிட்டு காகத்திற்கு உணவு போடுங்க. இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தா வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லைகள், வேலையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும். வேலை சார்ந்து உங்களுக்கு ப்ரொமோஷனோ இடமாற்றமோ சம்பள உயர்வோ கிடைக்கும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் நான் அனுபவ ரீதியாக சொல்லித்தந்து நிறைய பேர் வெற்றி கிடைச்சதுன்னு வந்து எனக்கிட்டேயே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்க இதை மனசுல வச்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு இன்னொரு ரகசியம், யானை முடி போட்ட பிரேஸ்லெட்டை வாங்கி கையில போட்டுக்குவது. அந்த பிரேஸ்லெட் நம்மளோட டிவைன் சென்டர்ல கிடைக்கும். தேவைப்பட்டா தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்க. இது இல்லாம ஜனவசிய மை அப்படிங்கிற மூலிகைகளை வைத்து அரைத்து தரக்கூடிய ஜனவசிய மையை தொடர்ந்து பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வேலையில் தொழில் இருக்கக்கூடிய தடைகளும் சரியாகும், ப்ரொமோஷன் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ஆன்மீக சூட்சம பொருட்கள் தேவைப்பட்டால் கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே உயர் பதவிகள் கிடைக்கட்டும், நல்ல சம்பளம் கிடைக்கட்டும், நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்வு அமைய வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக்கங்க, நல்லது நடக்கும். வாழ்க.